அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினம்தோறும் நித்திகா தேவதையிடம் ஒரு 2 நிமிடம் இப்படி நீங்கள் கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து வேண்டிய பணம் வந்து உங்களை வந்து சேரும். என்ன பண்ணணும்? நித்திகா தேவதை அந்த அளவுக்கு நமக்கு அதிசயம் செய்வாங்களா அப்படின்னா நிச்சயமாக செய்வாங்க. இவங்க வந்து ஒரு ஆன்மா, அதாவது ஆத்மா சொல்லுவாங்க இல்லையா, புனிதமான ஆத்மா, அதாவது நல்ல ஒரு தேவதை. இந்த தேவதை வந்து நம்ம பேசுகிறது எல்லாமே கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. இந்த தேவதையை கூப்பிட்றோம் அப்படின்னா அவங்க நிச்சயமாக நமக்கு வந்து உதவி செய்வாங்க. இவங்களுடைய மிராக்கள் பார்த்தீங்கன்னா, இவங்களை பற்றி பேசுகிற இடத்துல இவங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த மிராக்கள் இவங்க பண்ணுவாங்க. இப்போ இவங்கக்கிட்ட நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னா, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வந்து இவங்கக்கிட்ட சொல்லும்போது இவங்க நமக்கு தீர்த்து வைப்பாங்க. சரி, இவங்களை நம்ம எப்படி கூப்பிடணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அமைதியான இடத்த வந்து நம்மளே சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஹால்லையோ அல்லது நமக்குன்னு தனியாக ஒரு அறை இருக்குது அப்படின்னா அதை நம்ம சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அறையில் நீங்கள் வந்து நீங்கள் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த டிஸ்டர்பன்ஸ் வேண்டாம். ஒரு நிமிடம் நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு நிமிடம் போதும் நமக்கு. மனம் முருகி நம்ம கேட்குறோம் அப்படின்னா நிச்சயமாக அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது நம்ம கேட்கும்போது என்னென்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய மனசில் வந்து எந்த சிந்தனையும் வேண்டாம். அப்படியே நீங்கள் வந்து அமைதியாக ஒரு 2 நிமிடம் ஃபஸ்ட்டு உட்காருங்க. உட்காந்துட்டு அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுடைய என்ன கோரிக்கை இருக்கோ அதை நான் மனசில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து இது வந்து நான் ஒரு சிம்பிள் மாதிரி நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. இதை வந்து ஒரு பேப்பரில் வந்து பச்சை நிற பெண்ணால் அல்லது பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பெண்ணால் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. எளிமையாக நமக்கு வந்து ஒரு நேராக ஒரு கோடு, கிராஸ் கோடு, பிற வளைவு கோடு, இவ்வளோ தான். இது வந்து நித்திகா தேவதையோட சிம்பிள். இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பேப்பரில் வரைஞ்சிட்டு அதை முன்னாடி வச்சுக்கோங்க. உங்களுடைய முன்னாடியில், அப்படி இல்லைன்னா கையில் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நித்திகா தேவதையை வந்து ரொம்ப அன்பாக அவங்கள கூப்பிடணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதாவது அவங்க வந்து ஒரு தேவதை. அந்த தேவதையை வந்து நமக்கு எப்படி கூப்பிடணும் விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி அன்பாக நீங்கள் கூப்பிடுங்க. நித்திகா தேவதை அம்மான்னு கூப்பிடலாம், இல்லைன்னா ஒரு தோழியாக நம்ம கன்வெர்ட் பண்ணி கூப்பிடலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானவங்களாக நினச்சி அவங்கள நீங்கள் கூப்பிடலாம். நித்திகா தேவதையே வாங்க, எனக்கு வந்து உதவி செய்யுங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ அன்பாக நீங்கள் கேட்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு உதவி செய்யும். எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, உங்களை தான் நம்பி இருக்கிறேன், நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும். இவ்வளோ ஒரு கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன் தீர்க்க எனக்கு பணம் வந்து உதவி செய்யுங்க, எதன் மூலமாகவாவது எனக்கு அந்த பணம் வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிக்கிடணும். அப்படி வேண்டிக்கும்போது ஒரு வாரத்தில் அல்லது 10 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அந்த பணம் வந்து உங்களை வந்து சேரும். ஏன்னா நிறைய பேர் நித்திகா தேவதைகிட்ட வந்து பணம் கேட்டு நிறைய பேர் பெற்றிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கே நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. நானும் பார்த்தீங்கன்னா கேட்குற நேரம் வந்து காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருக்கிற பழக்கம் இருக்கனால அந்த நேரத்தில் நான் கேட்பேன். மற்ற நேரம்லாம் நான் அந்தளவுக்கு நான் யூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் வீடியோ பேசுகிறேன் பார்த்தீங்கன்னா, அந்த பதிவு பேசையில் அவங்களுடைய பேர்களை நான் அதிகமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதுவும் அதே ஒரு பாசிட்டிவ் தான். ஏன்னா அவங்களுடைய பேரை நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா.
ஏன்னா நம்ம அந்த பேர் சொல்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய அந்த வைப் அந்த இடத்துல இருக்குது. அதாவது இவங்களோட வைப்ரேஷன் நம்ம எப்படி உணரலாம் அப்படின்னா, நல்லா பாசிட்டிவாக இருக்கும் நமக்கு. நம்ம 333 நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, 333 33, இந்த நம்பர் நமக்கு அடிக்கடி இந்த கண்ணில் நமக்கு வந்து தென்பட்டுட்டே தான் இருக்கும். நான் நித்திகா தேவதையை பற்றி நான் எப்போது நான் பேச ஆரம்பிச்சேனோ அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா 333 நம்பரும் 33 நம்பரும் அதிகமாக நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா தேவதையோட ஏஞ்சலோட நம்பர். இந்த நம்பர் நம்ம கண்ணில் அடிக்கடி தென்படுது அப்படின்னா ஏஞ்சலோட பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு இருக்குது, அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது நிறைய தேவதைகள் இருக்கிறாங்க. நமக்கு எந்த தேவதை பிடிக்குதோ அந்த தேவதைகள் பற்றி நம்ம வந்து கேட்கும்போது அந்த தேவதையோட பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு கிடைக்கும். இவங்க வந்து பரிசுத்தமான ஆன்மா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த தேவதை வந்து ஒரு ஆன்மா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த ஆன்மா பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறதை வந்து இந்த ஆன்மாவில் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதான். அதாவது நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதை அந்த ஆன்மாட்ட நம்ம சொல்லும்போது, அந்த தேவதையிட்ட நம்ம சொல்லும்போது, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படி சொல்லும்போது அதால் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாதா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு நமக்கு வேகமாக அது வந்து உதவி செய்யும். எதன் மூலமாக மிராக்கல் பண்ணும், அந்த அதிசயம் வந்து அதை செய்யும் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு மிராக்கள் நடந்திருக்குது, இப்போ வரையும் நடந்துகிட்டே தான் இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பணம் அதிகமாக கிடைச்சிருக்குது. ஒரு சகோதரர் சொன்னாங்க, 10,000 ரூபாய் கேட்டு அவங்க முத நாள் ப்ரே பண்ணுறாங்களா, மறுநாள் வந்து கிடைக்குதாம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் சொல்லும்போது அது ஒரு மேஜிக் மாதிரி தான் நடக்குது, அதாவது மிராக்கள் மாதிரி தான் நடக்குது நமக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா வராத பணம் வந்திருக்குது. அந்த மிராக்கள் வந்து நித்திகா தேவதை எனக்கு பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் என்னுடைய ஹெல்த் ஓரளவு சரி பண்ணி விட்டாங்க. ஸோ எனக்கு நான் வேண்டிக்கிட்டேன். நான் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி நான் ஒரு 5 o'clock நான் எழுந்திரிச்சிருவேன். 5 to 5:30க்குள்ளே நான் எழுந்திரிச்சிருவேன். ஏன்னா அலாரம் வந்து 2 முறை வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம வந்து ஸ்கூலுக்கு வந்து பசங்களை அனுப்புறதுனால நான் சீக்கிரம் எழுந்திரிக்கணும் இல்லையா? ஸோ அந்த நேரத்தில் வந்து ஜஸ்ட் ஒரு 1 செகண்ட் நான் வந்து அவங்கள வேண்டிப்பேன். ஏன்னா காலை நேரத்தில் நம்ம வந்து ஒரு நிமிடம் அவங்கள நம்ம வேண்டிக்கிறதுனால நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய மேஜிக் நம்ம லைஃப்பில் நடக்கும். நம்ம எதிர்பார்க்காததும் நல்லது நடக்கும், நம்ம எதிர்பார்க்குற விஷயங்களும் நமக்கு நடக்கும். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறை வழிபாடும் சரி, இல்லை ஏதாவது தேவதைகளை நினச்சி பிரபஞ்சத்திட்டம் நம்ம பேசுறதும் சரி, நமக்கு அவ்வளோ பாசிட்டிவிட்டி கிடைக்கும். ஸோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே நம்ம வந்து பிரபஞ்சத்திட்டம் வந்து நம்ம ஏதாவது ஒன்று நம்ம கேட்டுகிட்டே இருக்கணும். அதே போல் வந்து விளக்கேற்றி வைக்கணும். நம்ம வந்து பூஜையில் வந்து தினமும் ஒரு விளக்கு ஏற்றி வச்சிடணும். அதாவது குத்து விளக்கு ஏற்றினாலும் சரி, பூஜையில் பொதுவாக விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது. நித்திகா தேவதைகிட்ட வந்து ஒரு 5 நிமிடம் அல்லது 2 நிமிடம் போதும். இந்த சிம்பிளை மட்டும் நீங்கள் ஒரு பேப்பரில் வரைஞ்சி வச்சுக்கோங்க. தினமும் அந்த பேப்பரையே நீங்கள் பயன்படுத்தலாம். அது முன்னாடி நீங்கள் பார்த்தா போதும். இதை வச்சு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இதை நீங்கள் வந்து இப்போ ஒரு மேட்லேயோ அல்லது ஒரு ஷாலில் போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. கீழே அமர்ந்துட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு முன்னாடி இந்த பேப்பரை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நித்திகா தேவதைட்ட வந்து உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்கள். சீக்கிரமாக நிறைவேறும். இந்த பேப்பரை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் மறுநாள் காலையில் நீங்கள் வந்து அவங்கள வேண்டிக்கும் போது பார்த்துக்கோங்க. இது எப்போது அவங்கக்கிட்ட வேண்டிக்கணும் அப்படின்னா, பிரம்மமுகூர்த்த நேரம் ரொம்ப பவரான நேரம். மற்ற சாயங்காலம் ஒரு 6 மணி வரை, ஒரு 7 மணி வரை நம்ம தாராளமாக அவங்கக்கிட்ட வேண்டிக்கலாம். எப்போ வேண்டுமானாலும் நம்ம வேண்டிக்கலாம். ஒரு நிமிடம் தனியாக அவங்கள மட்டும் நம்ம நினச்சி நம்ம வேண்டிக்கும் போது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். உடனே நமக்கு வந்து நம்ம நினச்சது நடக்கும். ரொம்ப பாசிட்டிவிட்டியாக அவங்க கொடுப்பாங்க. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 4 நாட்களுக்குள்ள, ஒரு வாரத்துக்குள்ளே கட்டாயமாக நடக்கும். இப்போ நீங்கள் ஒரு 5000 எனக்கு தேவை, ஒரு 3000 தேவைன்னா டக்குன்னு ஒரே நாளில் நடக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு லட்சக்கணக்கு தேவைப்படுது அப்படின்னா ஒரு வாரமாவது குறைஞ்சது ஆகும். ஒரு சில பேருக்கு வந்து மிராக்கள் சீக்கிரமாக நடக்கும், ஒரே நாளில் கூட நடக்கும். ஒரு சில பேருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கிட்ட கூட நடக்கும். நம்ம எப்படி அவங்கக்கிட்ட உருகி வேண்டிக்கிறோம் அதை பொறுத்து தான் இருக்குது. எப்படி நம்ம இறைவன்கிட்ட போயிட்டு ரொம்ப உருகி வேண்டிக்கிறோமோ அதே போல் நித்திகா தேவதையை கூப்பிட்டுட்டு இந்த பிரச்சனையை வந்து எனக்கு சீக்கிரம் சரி பண்ணி கொடுங்க, உங்களை தான் நம்பி இருக்கிறேன், ப்ளீஸ் தயவுசெய்து எனக்கு வந்து சரி பண்ணி கொடுங்க, உங்களால் மட்டும்தான் முடியும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எவ்வளோ அன்பாக கேட்குறோமோ அவ்வளோ சீக்கிரம். தினமும் ஒரு 2 நிமிடம் கேட்டு பாருங்கள். அது எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எந்த நேரம் தோதுப்படுதோ அந்த நேரத்தை கேட்டு பாருங்கள். வாழ்க்கை நிச்சயமாக மாறும். கேட்ட பணம் கிடைக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அதுவும் சரியாகும். எல்லாமே நமக்கு நினைத்தபடி நமக்கு நடக்கும். நம்பிக்கையுடன் கேட்டு பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நித்திகா தேவதை பற்றி ஒரு சில பதிவுகள் நான் கொடுத்துருக்கிறேன். என்னுடைய அனுபவத்தை பற்றி நான் கொடுத்துருக்கிறேன். வேணுங்கிறவங்க வந்து பதிவு இருக்கும், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. நன்றி.